ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் Africa யுகாண்டாலங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதான் ஒரு இன்ட்ரொடக்ஷன். நீங்கள் பிக்சரில் பார்த்தாலே உங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் மாமியாரை இட்டுட்டு போய் இந்தியாவில் விட்டுட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோ தாங்க. என்ன பண்ணுறது, வயசானவங்கள, அதனால் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டிலலாம் இருக்க முடியலை. ஈவன் நம்ம வயசானா கூட இப்படி தான் இருப்போமோ என்னவோ தெரியல. ஏன்னா பழகின இடம் அதெல்லாம், சொந்தக்காரவங்க அதெல்லாம் சரி வராதில்ல. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சரஸ்வதி பூஜைலாம் படைச்சி முடிச்சுது. ஸோ அதோட வீடியோ தான் அன்றைக்கி. சரஸ்வதி பூஜை மறுநாள் காலையில் படைச்சிது. ஏன்னா மறுநாளே எங்களுக்கு ஃப்ளைட்டு. ஸோ அன்றைக்கி காலையிலே பூஜை கீஜை எல்லாம் சிம்பிளாக தான் முடித்தோம். ஏன்னா மறுநாள் நம்ம ஊருக்கு போகணும். ஸோ அதனால் அன்றைக்கே படைச்சி சாமியெல்லாம் கொஞ்சம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணுன்றதுனால சிம்பிளாக அன்றைக்கி தயிர் சாதம் கத்திரிக்காய் பொரியல் வச்சு தான் படைச்சிது. ஸோ நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு ரெடி ஆயாச்சு. பசங்களுக்கெல்லாம் எக்ஸாமு. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்துக்கிட்டாரு. ஸோ அதனால் ஒரு 4 நாளில் போயிட்டு வர மாதிரி தான் நாங்கள் போயிருந்தோம். பொதுவாகவே நான் வந்து ஏர்போர்ட்டை காட்ட மாட்டேன். ஏன்னா வந்து நாங்களே அவதி பௌதியமாக போவோமா. ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ தான் நாங்கள் இப்போ போகிறதுனால இந்த வாட்டி நான் காட்டுறேன். ஆக்சுவலி இது வந்து புது ஏர்போர்ட்டுங்க. முன்னே இந்த மாதிரி இருக்காது.
Port new airport.
கீழேருந்து நாங்கள் மேலே ஸ்டெப்ஸில் போனோம். அப்படி இல்லைன்னா அந்த சைடில் ரோடு மாதிரி இருக்கும். அதே தான், பட் மேலெல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க. மேபி 4 இயர்ஸ் ஆகுது கட்டி, 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ஆகுது. ஸோ இப்போ தான் நாங்கள் உள்ளே எடுக்கிறோம். உள்ளே எடுப்பேன் ஜென்ரலாக, வெளியில் வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வர்றதுனால நம்மளால் எடுக்க முடியாது வச்சுங்களேன். ஸோ ஃப்ளைட்டில் ஏறக்குள்ளே தான் தோணுச்சு, சரி எப்படியும் கோயம்புத்தூர் தான் போய் இறங்க போகிறோம், நம்ம முருகர் பழனி கோயில் இருக்குதே அங்கேயும் போகலாமேன்னு ஃப்ளைட்டில் தான் தோணுச்சு. பிளான்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு உக்காஞ்சிருந்தேன். போக முடியுமா முடியாதா, ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, அதனால் நடக்க முடியுமா முடியாதான்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. சரி ரைட்டு, எப்படி முருகர் வழி காட்டுறாரு பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நான் உக்காந்துட்டேன் ஃப்ளைட்டில். ஸோ பார்த்திங்கன்னா இந்தியா இறங்கினோடனே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்குது.
வாங்க.
என்ன போர்டிங் பாஸ்
டைம் என்ன தெரியுமா?
மாமனார் வர சொல்லிட்டேன். தனியா போறேன்னு தனியா போக கூடாதுன்ட்டாங்க.
ஆ ஆ எல்லாம் பஸ்ஸில் போகிறாங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பஸ் எடுக்கிறேன் இவங்க வர்றதுனால.
பஸ்ல போய் ரொம்ப நாளாச்சு நானுமே.
ஃபைனலி இந்தியா வந்து இறங்கியாச்சு. ஃபைனலி பழனியும் வந்துட்டோம். ஸோ ரொம்ப வருஷம் சேர்ந்து நான் பழனிக்கு போகிறேங்க. என் பசங்க அப்போது 5 வயசோ 6 வயசோ பெரியவனுக்கு, சின்னவனுக்கு 3.5 4 வயசு மொட்டடிக்குள்ளே போயிருந்தோம். அதோடு இப்போ தாங்க நாங்கள் போகிறோம். எங்கள் வீட்டுக்காரோட போயிருந்தேன். அதோட இப்போ மாமியார் கூட போனேன். ஸோ பார்த்திங்கன்னா ரயில்வே ட்ராக் போட்டாங்க, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நான் பழனி போனேன், கீழே மட்டும்தான் ஃபோன் அலோடு, மேலெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன். இப்போ நிறையா கோயிலில் அப்படி தான் இருக்குது. இன்னொன்று நல்ல ஃபெசிலிட்டி, இந்த வண்டி பேட்ரி வண்டிலாம் ஃப்ரீ தான். ஸோ அதில் தான் எல்லாம் இட்டுட்டு போயிட்டு வராங்க. இன்னொன்று கேட்டு 1ன்றாங்க, கேட்டு 2ன்றாங்க, கேட்டு 3ன்றாங்க, கேட்டு 4ன்றாங்க. பழனிக்கு ரோப் கார் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. ஆனால் கோடான கோடி மக்கள் வர்றதுனால நமக்கு வந்து செம ரஷ்ஷு அன்றைக்கிங்க, பயங்கரமான ரஷ்ஷு. அன்றைக்கி நான் படியில் தான் நடந்து வந்தேன். போக்குள்ள ரோப் காரில் போயிட்டேன், வரக்குள்ளே படியில் தான் நடந்து வந்தேன். ஸோ பயங்கர டயர்டு, அதனால் வீடியோவே எடுக்க முடியல கோயிலில் கூட அந்த சைட்லலாம். ஏன்னா ஃபோனை ஒரு சைடில் வச்சுட்டேன், படிக்கட்டு வழியாக நடந்து வந்தது ஒரு சைடு, எந்த சைடுனே கன்ஃபியூஸ் ஆகிட்டு ஓடணும் நான். ஐயோப்பா பயங்கர டென்ஷன் அன்றைக்கி. ஏன்னா ஃப்ளைட்டை விட்டு இறங்கி உடனே கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ திடீர்னு தாங்க எனக்கு வந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2 வாரமாகவே தோணுச்சு. பழனி போனால் நம்ம கணக்கப்பட்டி சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், போய் பார்க்கணும் போய் பார்க்கணுன்னு தன்னால் அமைஞ்சது தான் மனசில். ஸோ போய் பார்த்தே ஆகணுன்ட்டு நாங்கள் பழனி போயிட்டு நான் எங்கள் மாமியாரும் அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கணக்கப்பட்டிக்கு போயிருந்தோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் அங்கே காத்துது எங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டைம் அவருடைய சமாதியில் போயிட்டு வந்திருக்கோம். என்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ போயிட்டு வந்த அன்றைக்கே பாசிட்டிவான எனர்ஜி தான் நல்லா. ஏன்னா இதை முத முறையாக நான் சித்தருக்கு சமாதிக்கு போயிருக்கிறேன்.
பார்க்கலாம் என்ன மாற்றங்கள் வருதுன்னு சொல்லிட்டு போக போக நீங்களும் போயிட்டு வாங்க. ஆனால் போயிட்டு வந்த நாளைக்கு மன நிம்மதிக்கும். ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் கண்ணை மூடி ஒரு தியானம் பண்ணுங்களேன். கண்ணை மூடிட்டு இருங்களேன், அதுவே நமக்கு தரும். நான் கூட நினச்சேன் காலையில் சாமி பார்க்க போகிறோமே என்ன அலங்காரத்தில் இருப்பாருன்னு. முருகர் பழனியில் நல்ல ராஜ அலங்காரம் தான் போட்டிருந்தாங்க அன்றைக்கி. ஸோ பார்த்து முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து கணக்கப்பட்டி சித்தருக்கு வந்திருந்தோம். எங்கேயும் நல்ல தரிசனம் தான்.
எவ்வளோ இது? இது அது இது என்ன கிழங்குண்ணா? கருடக்கிழங்கு. ஓகே. இது சூப்பு வச்சு குடிக்கிறது அது இல்லையா? District. Okay okay.
Kanakkapatti சித்தர் கோயில் கூட மக்கள் அவ்வளோ மக்களுங்க. அன்றைக்கி நாங்கள் வந்து பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் போயிருந்தோம். அப்போவே நல்லா ஜனம். பழனிலையும் பயங்கர ரஷ்ஷுங்க. ஸோ போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. நல்லா பிளெஸ்ஸிங்ஸோடு பார்த்துட்டு வந்தோம். என்ன எங்களால் தான் அவ்வளோ நாள் சுற்றி அன்னதானத்துக்கெலாம் போக முடியல கணக்கப்பட்டி சித்தருக்கு. ஏன்னா ஃப்ளைட்டை விட்டு இறங்கி போனதுனால பயங்கர டயர்டுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே மக்களே, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். See you on next video. Bye bye. Please share and subscribe my videos.